Smart Eye Studies நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் four upper contraction with starting E and O பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு ப்ரீவியஸ் வீடியோவில் five upper contraction with ending H பார்த்துருப்போம். அதாவது C H, G H, S H, T H, W H அப்படின்னு சொல்லிட்டு ப்ளஸ் அந்த வேர்ட்ஸோடைய வேர்ட் சைன்ஸ் பார்த்தோம். ஜிஹெச் தவிர மற்ற நாலுக்குமே வேர்ட் சைன்ஸ் இருக்குன்னு பார்த்தோம். சிஹெச்னா சைல்டு, எஸ்ஹெச்னா ஷால், டிஹெச்னா this, டபிள்யூஹெச்னா which அப்படின்னு பார்த்தோம். ப்ளஸ் அதை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம். ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய பெரிய கிரேட்டஸ்ட் கன்ட்ராக்ஷன் லெட்டர்ஸ் இருக்கக்கூடிய அந்த கன்ட்ராக்ஷன் தான் நம்ம யூஸ் பண்ணோம். ஏன்னா தன்னு வந்துச்சு, டிஹெச்னு இருக்குது அப்படின்னா நம்ம த தான் யூஸ் பண்ணணும்னு ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்போம். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற இந்த ஃபோர் அப்பர் கன்ட்ராக்ஷன்ஸ்லுமே வந்து நமக்கு அந்த ரூல்ஸ் ஃபாலோ அப் ஆகும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இதில் வந்து ரெண்டு கன்ட்ராக்ஷன் வந்து ஈல ஸ்டார்ட் ஆகும், ரெண்டு கன்ட்ராக்ஷன் வந்து ஓல ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இடி. இந்த இடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கன்ட்ராக்ஷன் தவோட ஒத்து போகிற மாதிரி நமக்கு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் நமக்கு அந்த ப்ராப்ளம் வந்து குறையும், மிஸ்டேக்கும் வராமல் இருக்கும். இல்லைன்னா நம்ம இடிக்கு த அடிப்பிச்சு வைப்போம், சம்டைம்ஸ் தக்கு வந்து இடி அடிக்கிற மாதிரி வரும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இஆர். இஆர் அப்படின்றது வந்து one two four five six. இந்த இஆரை தான் நம்ம தமிழில் இருக்கக்கூடிய பெரிய ராக்கு யூஸ் பண்ணுவோம். ஸோ இஆரும் பெரிய ரா தமிழில் இருக்கக்கூடியதுக்கும் சேம் டாட் தான் வரும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓயூ. ஓயூ வந்து பார்த்திங்கன்னா ஒன் டூ ஃபைவ் சிக்ஸ். இந்த ஓயூவை தான் நம்ம தமிழில் இருக்கக்கூடிய ஊ அப்படின்ற நெடில் ஊக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். சரிங்களா? அதே மாதிரி அடுத்து வந்து ஓடபிள்யூ வந்து டூ ஃபோர் சிக்ஸ். இந்த ஓடபிள்யூவை தான் நம்ம தமிழில் இருக்கக்கூடிய அவ்வுக்கு யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபோர் அப்பர் கன்ட்ராக்ஷனில் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு ஈல ஸ்டார்ட் ஆகிறது, அடுத்த ரெண்டு ஓல ஸ்டார்ட் ஆகிறது. இந்த இஆர் வந்து தமிழில் இருக்கக்கூடிய பெரியரா, ஓயூ வந்து நெடில் ஊ, ஓடபிள்யூ வந்து அவு. சரி, இப்போது இதுலேயுமே வந்து நம்ம வந்து இதை வந்து வேர்ட் சைனில் ஒன்றே ஒன்றுக்கு மட்டும் வேர்ட் சைன் இருக்குது. மற்ற மூணுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்ட் வேர்டாக தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ ஓயூக்கு வந்து அவுட், அவுட் எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் நம்ம வந்து ஓயூ கன்ட்ராக்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அவுட்டுக்கு பக்கத்துலேயே வந்து அவுட் சைடு இல்லைன்னா வேறு ஏதாவது கொட்டேஷனோ இல்லை கமா எது வந்தாலும் நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா போடக்கூடாது. சரிங்களா? அவுட் சைடுன்னு வந்துச்சுன்னா யூஸ் பண்ணக்கூடாது. அவுட்டுன்னு வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இந்த வேர்ட் சைன் யூஸ் பண்ணணும். மற்றபடி இந்த ஓயூ வேறு எங்கே வந்து ஒரு வார்த்தையோட நடுவில் வந்தாலும் நம்ம வந்து அதை பார்ட் வேர்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஓயூக்கு மட்டும்தான் பார்ட் வேர்ட் ப்ளஸ் வேர்ட் சைனாக யூஸ் பண்ண முடியும். மற்ற மூணுக்குமே வந்துட்டு ஒன்லி பார்ட் வேர்ட். சரிங்களா? இப்போ அதே மாதிரி இதில் வந்து இந்த இடி அப்படின்ற வர இடத்துல இஆர் இதெல்லாம் பண்ணும்போது இதுக்கு முன்னாடி நம்ம படித்த அண்டு, the, with, of ஸோ அது வந்தது அப்படின்னா, அது கூட கம்பைன் ஆகிட்டு ஒரு வேர்டில் வந்தது அப்படின்னா நம்ம அதை தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா அதில் த்ரீ லெட்டர்ஸ் இருக்குது, இதெல்லாம் வந்து டூ டூ லெட்டர்ஸ் தான். ஸோ எப்பயுமே நம்ம வந்து கன்ட்ராக்ஷன்ஸ் யூஸ் பண்ணும்போது அதிகமான கன் லெட்டர்ஸ் இருக்கக்கூடிய கன்ட்ராக்ஷனை தான் நம்ம ஃபஸ்ட்டு எழுதணும். அது இல்லாத பட்சத்தில் தான் நம்ம வந்து இதுக்கு வரணும். சரிங்களா? இப்போ கெத்தட்ரல் அப்படின்ற இடத்துல வந்து நம்ம என்ன என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னா டிஹெச்இ சிஏடிஹெச்இ டிஆர்ஏஎல் அப்படின்னு வரும். ஸோ டிஹெச் கன்ட்ராக்ஷன் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா இடி கன்ட்ராக்ஷன் யூஸ் பண்ணலான்னு பண்ணக்கூடாது. த கன்ட்ராக்ஷன் தான் நீங்கள் அந்த இடத்துல யூஸ் பண்ணணும். டிஹெச் யூஸ் பண்ணக்கூடாது, இடியும் யூஸ் பண்ணக்கூடாது. இதுதான் ஒரு ரூல் அதில் இருக்குது. இப்போ அதில் நம்ம பார்க்க போகிறது வந்து பஞ்சுவேஷன்ஸ். ஸோ பஞ்சுவேஷன்ஸில் வந்து ரெண்டு பார்க்க போகிறோம். ஒன்று கோலன், இன்னொன்று கொட்டேஷன். கோலனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் இருக்கக்கூடிய ஞா, இது லோவர் சீன் சொல்லுவோம். ஸோ இதை தான் நம்ம வந்து கோலனாக யூஸ் பண்ணுறோம். அதாவது டூ ஃபைவ், அதுதான் இங்கே நம்ம தமிழில் யூஸ் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ இந்த கோலனில் எப்படி அடிக்கணும் அப்படின்னா வார்த்தைக்கு பக்கத்துலேயே நம்ம கோலன் பிரெயில் டாட் அடிச்சுக்கலாம். ஆனால் அடித்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பேஸ் வச்சுட்டு தான் நம்ம அடுத்த வார்த்தையை வந்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மீனிங்ஸ்லாம் நான் டைப் பண்ணும்போது நம்ம வந்து பரிதி ஹைஃபன் சூரியன் அப்படின்னு எழுதுறோன்னா பரிதிக்கு பக்கத்துலேயே நம்ம வந்து முடிச்ச உடனே ஹைஃபன் அடிச்சுக்கலாம். ஆனால் ஹைஃபன் அடிச்சுட்டு சாரி கோலன் அடிச்சுட்டு கோலனுக்கு வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு நம்ம அதோட மீனிங் அடிக்கலாம். வினா விடை கோலன் அடிக்கிறோம். ஸோ இப்போ வினா விடை கோலன் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்பேஸ் விட்டுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கொட்டேஷன். கொட்டேஷனில் வந்து ரெண்டு இருக்குது, ஓப்பனிங், க்ளோசிங். ஓப்பனிங் அப்படின்றது வந்து டூ த்ரீ சிக்ஸ், இது வந்து லோவர் ஹெச்சாக வரும். ஹெச்சை வந்து கீழே இறக்கி அடிச்சிங்கன்னா அதுதான் ஓப்பனிங் கொட்டேஷன். அதே மாதிரி க்ளோசிங் கொட்டேஷன் வந்து லோவர் ஜே, ஜே கீழே இறக்கி அடிச்சிங்கன்னா அதுதான் வந்து க்ளோசிங் கொட்டேஷன். ஆனால் இங்கே நம்ம ஸ்பேஸ் விடுற மாதிரி இங்கே எங்கேயுமே நம்ம ஸ்பேஸ் விடணும்னு அவசியம் இல்லை. க்ளோசிங்க்கும் விட வேணாம், ஓப்பனிங்க்கும் விட வேணாம். கோலனுக்கு மட்டும்தான் நம்ம அதுக்கு அப்புறமா ஸ்பேஸ் விடுற மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்கோம் அப்படின்னா four upper contraction with starting letter E and O. இயில் ரெண்டு இருக்குது, ஓவில் ரெண்டு இருக்குது. இடி, இஆர், ஓவில் ஓயூ, ஓடபிள்யூ. இடி அப்படின்றது வந்துட்டு பார்த்துருக்கீங்க, இது கண்டிப்பாக தவோட கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ ப்ராப்பராக டைப்பிங் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இஆர் அப்படின்றது தமிழில் இருக்கக்கூடிய பெரியரா, ஓயூ அப்படின்றது தமிழில் இருக்கக்கூடிய நெடில் ஊ, ஓடபிள்யூ வந்து அவு. சரிங்களா? இந்த டாட்ஸை பார்த்துக்கோங்க. இதில் நாலில் ஓயூக்கு மட்டும்தான் நம்ம வந்து வேர்ட் சைன் யூஸ் பண்ணுறோம், அதாவது அவுட். பஞ்சுவேஷனில் ரெண்டு படித்தோம், கோலன், கொட்டேஷன். கோலன் அப்படின்றது டூ ஃபைவ், கோலனுக்கு அப்புறமா தான் ஸ்பேஸ் விடணும், முன்னாடி ஸ்பேஸ் விடக்கூடாது. பஞ்சுவேஷனில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது கொட்டேஷன். அதில் ஓப்பனிங் அண்ட் க்ளோசிங் பார்த்தோம். ஓப்பனிங் அப்படின்றது லோவர் ஹெச், க்ளோசிங் அப்படின்றது லோவர் ஜே. இது ரெண்டு யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்பேஸ் விடணும்னு அவசியமே கிடையாது. ஸோ அடுத்த எபிசோடில் அடுத்தடுத்த கன்ட்ராக்ஷன் லெவல்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி தேவைப்படுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.